ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாட்டியே நம்ம ஜாக்கி சானோட எபிசோட்ஸ் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்க போகிறோம். அதனால இன்றைக்கி ஒரு பில்லர் எபிசோட்ஸ் தான் நம்ம எத்தனை வந்துக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் நம்ம ஜாக்கி பாரிஸில் இருக்கிற மியூசியம் அவங்க ஃப்ரெண்ட் அமேடான்ட்டு ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணதுக்கு நம்ம ஜாக்கி சான் ஒரு மியூசியம் உட்காந்துருக்கோம். அதாவது ஒரு மாஸ்டர் பீஸ் ஓட சைனீஸ் ஆர்ட் பார்க்கறதுக்கு. சரி இரு நான் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரேன்ட்டு நம்ம ஜாக்கியை தனியாக விட்டு போகும்போது அப்போ தான் நம்ம ஃபோல்ட் அப் மேனோட என்ட்ரியே. என்னத்துக்குன்னா அங்கே ஒரு இருக்கிற சைனீஸ் ஆர்ட்டுக்குதுல்ல, அது திருட்டு தான் அவன் பிளானை போட்டு உள்ளே வந்துக்கிறான்.
எப்போவுமே என்ன திருடினாலும் ஒரு சைனீஸ் ஆர்ட்டுக்குதுல, அது திருடிட்ட பிறகு அவன் பக்கத்தில் ஒரு குட்டியான ஒரு
நம்ம ஜாக்கி சான் அது தெரியாமல் என்னவோ நோண்டி நிற்கிறான். ஃப்ளையிங் பேர்ட் மாதிரி பேப்பரில் செஞ்சு வச்சுட்டு போகிறான். நம்ம ஜாக்கி சான் அவனை பிடிக்கலான்னு போகும்போது அவன் கதையும் எவ்வளோ ஷார்ப்பாக்குதுன்னா ஒரு கதவே துண்டு துண்டாக வெட்டுற மாதிரி அவ்வளோ ஷார்ப்பாக்குது. இதுலேயே அவன் ஸ்கில் எவ்வளோ பவர்னு தெரிஞ்சுக்கலாம். ஜாக்கி மேலே வந்துட்டு நில்றாடே நில்றாடே, இந்தா ஃபோட்டோ வேணுமா, இந்தா வா பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு ஜாக்கி கிட்ட தர மாதிரி தந்து கீழே போட்டுடுறான். அவன் கீழே போகும்போது கூட ஒரு ஃப்ளையிங் பேர்டு மாதிரி பறந்து ஜெட்டு ஸ்பீடில் போகிறான். இதே இது ஆகிட்ட பிறகு நம்ம போலீஸ்கிட்ட ஜாக்கி யாராவது சொல்கிறான் இந்த விஷயம், இந்த மாதிரி தான் பேப்பர் மாதிரி கசந்தி அவன் வெளியே போனால் போலீஸ் அவனை கிண்டல் விதமாக பண்ணுற மாதிரி சிரிச்சிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. நம்ம ஜாக்கி ஜூலி கிட்ட புலம்பி எல்லாத்தையும் சொல்லி சிரிச்சின்னு ஜூலியும் நம்பலை. எப்படி ஜாக்கி இந்த மாதிரி பேப்பரெல்லாம் பறந்து போவோம், நம்புற கதையே இல்லையே, திருடனுக்கு நீ திருட மாதிரி தான் யோசிக்கணுன்ட்டு கள்ளிராணியை யூனிட்டு யூஸ் பண்ணுறாங்க இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே. அது ஜாக்கிக்கு விருப்பமே இல்லை, இவ கூட சேர்ந்து இவ கூட வேலை செய்யறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைன்னு ஜாக்கி சொல்கிறான். அப்போ ஜூலி இருந்துக்குன்னு இந்த மாதிரி ஆர்ட் மேன் பற்றி எதுனா தெரியும், ஆ தெரியும் அப்படின்ட்டு கள்ளிராணி ஒரு ஆளுக்கிட்ட கூட்டின்னு போகிறான். அவன் சொல்கிறான் இந்த மாதிரி ஆமாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் என்னென்னவோ திருடிந்தான், இப்போ வந்து ஒரு பேப்பர் தொட்டு அவன் பேப்பர்லேருந்து நிறைய ரூபம் எடுத்து இந்த மாதிரி ஆகிட்டான் அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாங்க. அங்கத்துலேருந்து சீனு கட்டாவது கள்ளிராணி ஒரு இது கூட்டின்னு வந்துக்கிறான். இங்கே திருடன் வந்து திருடின்னு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஒரு பிஸ்னஸ் மேனோட வீடு, எங்களை எங்களுக்கு பார்த்து தெரியும், நீங்கள் வாய் முடின்னு போங்க அப்படின்னு ஜாக்கியை அனுப்பிச்சிடறான். சொன்னால் ஜாக்கி மேலே நோட்டீஸ் பண்ணும்போது இங்கே கள்ளிராணியும் ஜூலியும் மேலே இருக்கிறாங்க. பார்த்தா திருடன் யாருன்னா அவன் தான். ஜாக்கி எதுக்குன்னு நோட்டீஸ் பண்ணி கேட்டால் தெரிஞ்சிச்சு அவனுக்கு எல்லாம், வா சண்டை போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவன் ஒரு பேப்பர் சாம்பராய் இதில் ஸ்டைலில் ரூபம் எடுத்து ஜாக்கி கூட நல்லா சண்டை போடுறான். சடனாக வந்துட்டு போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் என்ட்ரி தந்துட்டு அவன் அவங்க கூட சேர்ந்து போலீஸ் இவன் தான் வந்துட்டு எங்கள் கூட ஆளாக திருடத்துக்கு பிளான் போட்டான். அப்போ கள்ளிராணி இதுக்குன்னு இங்கெல்லாம் சீனே இல்லை, நைட்டு வேணாம் மியூசியம் போயிட்டு அங்கே ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை திருடு பக்கா வருவான், அந்த பொருளை திருடு விடாமல் நம்ம பார்த்துக்கிறது தான் நம்ம வேலை அப்படின்ட்டு. ஸோ ஆனால் அந்த அப்போவும் நம்ம இந்த பொருளெல்லாம் திருடின்னு போகிற போலீஸ் வந்து கேட்குறாங்க, எவராடா எப்படா திருடின்னு போ. அப்போ நம்ம ஜாக்கி அங்கே அதோ அங்கே தக்குறான் அப்படின்ட்டு நம்ம வில்லன் வந்து ஒரு காரை எடுத்து தப்பிக்க போகிறான். ஜாக்கி அது மேலே ஏறிக்கின்னு ஒரு சண்டை சீனே அங்கே க்ரியேட் ஆகுது. சண்டை சீனு க்ரியேட் ஆகும்போது இந்த மாதிரி தான் சண்டை போடுற சீனு அவன் எவ்வளோ ஷார்ப்பாக்குறான்னா ஐஃபல் டவரே வெட்டுற அளவுக்கு ஷார்ப்பாக்குறான். நம்ம ஜாக்கி லிஃப்ட்டு உள்ள போயிட்டு ஒழிஞ்சிக்கிறேன்னு பிளானை போட்டு பார்த்தா அங்கேயும் ஒரு சி செலந்தி மாதிரி குத்தி குத்தி நம்ம ஜாக்கியை கொல்லத்துக்கு பிளானை போட்டான். அவன் சடனாக வெளியே வந்துட்டு ஒரு சாம்புராய் இதில் ஃபார்மில் ஏற்றுக்குன்னு நம்ம ஜாக்கி என்ன பண்ணான்னா ஃபஸ்ட்டு சீனில் எப்படி பண்ணான் அதே மாதிரி யூனியன் பண்ணி லாக் பண்ணிவிட்டு ஜாடி உள்ளே போட்டு அடிச்சிடறான். அமேடாக்கும் அந்த சைனீஸ் இது ஆர்ட்டுக்கு இதில் அதுவும் தந்து இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். அதில் நம்ம ஜாக்கிக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கிது. அங்கே சீன் கட்டாகி ஜாக்கி காமிக்கிறாங்க. அவன் ஜெயிலில் ஜாக்கி சானை ஒரு பேப்பரில் செஞ்சு நசுக்கி தூக்கி போடுறதோட இந்த எபிசோட முடியுது. Thank you for வாட்சிங் கைஸ். Thank you.